Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு மீன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சங்கரா மீன் வச்சு ஒரு குழம்பு. ஏற்கனவே நம்ம சேனலில் சங்கரா மீன் வச்சு செட்டிநாடு மீன் குழம்பு பண்ணியாச்சு. இது வேறொரு மெத்தடில் பண்ண போகிறோம். சரி வாங்க வீடியோவுக்கு போகலாம். இந்த மீன் குழம்பு பண்ணுறதுக்கு நான் 450 கிராம் சங்கரா மீன் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். மீன் குழம்புக்கு நம்ம பெரிய மீனை விட சின்ன மீனை யூஸ் பண்ணோன்னாக்கா குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். புளி ரொம்ப புதுசாக வேண்டாம், ரொம்பவும் பழைய புளி வேண்டாம். கொஞ்சம் மீடியம் சைஸை விட பெரிய சைஸ் லெமன் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி எடுத்து தனியாக வச்சுருவோம். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு ஃப்ரையிங் பேனை சூடு பண்ணி அதில் 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 5 நீட்டு காஞ்ச மிளகாய், 4 மிளகாய் காஷ்மீரி மிளகாய் சேர்த்து இதை நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து விட்டுருவோம். இப்போ இதுலேயே 4 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்து அதையும் நல்லா கலந்து வதக்கிட்டு 5 சின்ன வெங்காயம், 7லேருந்து 8 பல் பூண்டு தோல் உரித்து சேர்த்து நல்லா வதக்கி விட்டு 1/4 கப்பு தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா கலந்து வதக்கி இப்போ இதை நம்ம ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருவோம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இதை நம்ம அப்படியே வச்சுருவோம். ஒரு பாத்திரம் சூடு பண்ணிவிட்டு அதில் 5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு இதில் 1 டேபிள் ஸ்பூன் வடகம் சேர்த்து கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்ல வாசனை வர்ற அளவுக்கு பொரிய விட்டுக்கலாம். இதில் நான் 125 கிராம் சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு முழு பூண்டு தோல் உரித்து நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேண்டிய அளவு வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கோங்க. லேசாக வதக்கி விட்டு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது ஒரு ஃப்ளேவருக்காக சேர்க்குறோம், கட் பண்ண வேண்டாம். இப்போ இதில் அரை கப்பு தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா குழைய வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி இருக்கிற இடமே தெரியக்கூடாது, நல்லா மசிச்சு வதக்கி விட்டு இதில் நம்ம 1.5 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா அந்த வெங்காயம் தக்காளியோட நல்லா பரட்டி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவையும் கலந்து இதுவும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது பாருங்கள். இப்போ கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்து அதையும் நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கரைச்சி வச்ச புளி தண்ணி அந்த மிக்சி ஜாரை அலசி எடுத்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து உப்பு தேவையான அளவு சேர்த்து எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கிட்டு மசாலாவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு நல்லா ஒரு கொதி வர விட்டுருவோம். நல்லா கொதித்து வந்தாச்சு. இப்போ ஒரு முறை நல்லா அடிக்கான கலந்து விட்டு இதில் மாங்காய் ஒரு 5 பீஸ் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் மாங்காய் அப்படி இல்லாட்டி வெண்டைக்காய் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். மாங்காய் வந்து ஃபஸ்ட்டே சேர்த்துடக்கூடாது, லாஸ்ட்டாக தான் நம்ம சேர்க்கணும். இந்த பாருங்கள், மாங்காய் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீன் எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் வேகமாக நம்ம சேர்த்துக்கணும். ஏன்னா இதில் ரொம்ப குட்டி மீன், அப்புறம் ஃபஸ்ட்டு சேர்க்குற மீன் சீக்கிரமாக வெந்து வந்துடும். அதனால் கொஞ்சம் குயிக்காக சேர்த்துட்டு அது பச்சையாக இருக்கும்போதே கொஞ்சம் நல்லா அந்த குழம்போடு சேர்த்து கலந்து விட்டு இதை மூடி போட்டு அதிக நேரம் வேக வைக்கக்கூடாது, ஒரு 3 நிமிஷம் அதிகம். இந்த பாருங்கள், மீனெல்லாம் நல்லாவே வெந்து வந்திருக்கும். இப்போ ரொம்பவும் ஸ்லோவாக அதை கலக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ரொம்ப வேகமாக கலக்கணுன்னாக்கா மீனெல்லாம் ரொம்ப குழஞ்சி போயிடும். இப்போ பாருங்கள், எல்லாம் பதமாகவே வெந்து வந்திருக்கு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி சேர்த்து இறக்கினா நம்மளோட சங்கரா மீன் குழம்பு நல்ல காரத்தோட நல்ல புளிப்போட நல்ல கலர்ஃபுல்லாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சது. பாருங்கள், மீனெல்லாம் சூப்பராக முழுசு முழுசாக அப்படியே இருக்குது. இந்த மீன் குழம்பு நம்ம இன்றைக்கி சாப்பிட்றத விட மறுநாள் வச்சு சாப்பிட்றது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல சுட சுட சாதத்து கூட இந்த மீன் குழம்பு சேர்த்து சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை விட இந்த கேழ்வரகு களி கோதுமை களியோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு அப்படி இருக்கும். நீங்களும் இந்த சங்கரா மீன் குழம்பை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆல்லையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.